வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் Dinesh. எல்லாருமே இன்டர்வியூ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பலத்த ஒரு கிட்டத்தட்ட 4-5 சேனல்ல இன்டர்வியூ கொடுத்தாரு நினைக்கிறேன். நிறைய சேனல்கள் வந்துட்டே இருக்கு. பட் அதுல சில சேனல்களை விசித்ராவை நான் மார்க் பண்ணவே இல்லையே, யார் சொன்னா உங்களுக்கு? ஆனால் வன்மத்தில் இருந்தார் Dinesh அப்படிங்கிறத நம்ம வந்து 24/7 நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். பட் அதை எப்படி அவர் மறுக்கிறாருன்னு தெரியல. பட் புலம்பிக்கிட்டே இருந்தார். இவன் நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், ஒரு காஃபி குடிச்சிங்களா Dinesh அப்படின்னா, ஐயோ அந்த Vichitra என்ன தெரியுமா பண்ணாங்க அப்படின்னு ஆரம்பிப்பாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து உள்ள பார்த்தோம். பட் வெளியில வந்தாலே அவர் வேற மாதிரி சொல்றாரு. அதை கேட்டுதான் ஆகணும். சரி, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Vichitra அவர்களை நான் மார்க் பண்ணவே இல்லை அப்படின்னு அந்த தலைப்பை ஆரம்பித்தார் Dinesh அவர்கள். அதே போல இந்த இது பூகம்பம் டாஸ்க்ல தன்னுடைய ஸ்டோரியை சொன்னாங்க இல்லையா, Vichitra அவர்கள் சொன்ன ஸ்டோரி வந்து இம்பாக்டா இருந்தது. ஆனா இது உங்களுக்கு மட்டும் இல்லை மேடம், நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டுலையும் நடக்குது அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் உங்களை அந்த இடத்துல ஒன்றும் சொல்லலை நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதே போல அந்த ஜாக்பாட் டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த கோல்டு ஸ்டார் வந்து பிராவோ கொடுத்தாங்க இல்லையா, பிராவோவுக்கும் ஒரு இது நடந்தது, அந்த கதை சொன்னார் இல்லையா, அதுக்காக அந்த ஒரு ஸ்டார் கொடுத்தாங்க. அந்த ஸ்டாரை கொடுக்கும்போது எல்லாரும் தேர்ந்தெடுத்து பிராவோ செலக்ட் பண்ணாங்க. அவருக்கு ஒரு ஸ்டார் கொடுத்தாங்க. அந்த ஸ்டார் கொடுக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னா, நான் கொடுக்குறேன் அப்படின்னு, ஏன்னா பிராவோவுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கு, நான் இந்த இடத்துல நான் கொடுத்தா நல்லா இருக்கும், ஏன்னா நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி தான் அவங்க அங்க வந்து நின்னாங்க. அதை வந்து Archana நீங்க வந்து அது மாதிரி நின்னது தப்பு கிப்புலாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. வயசுல பெரியவங்க சீனியர் அவங்க வந்து நின்னதுல என்னங்க தப்பு, இவர் இன்னைக்கு அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் அது நிச்சயமா தவறு. அதாவது Dinesh அவர்கள் Vichitra அவர்கள் எதை பண்ணாலும் தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறது தான் அவருடைய ஸ்டைலாவே இருந்துச்சு. அங்க பார்த்துருப்பீங்க எல்லாரும். நைட்டு 12:30 மணிக்கு உட்காந்து 2:30 மணிக்கு உட்காந்து Vichitra பத்தி பேசுறதெல்லாம் நாங்க ஒண்ணுமே அப்படிலாம் பண்ணவே இல்லையே அப்படிங்கிறாரு. ஏங்க 24 மணி நேரத்தை நாங்க பார்த்தது எங்களுக்கு தானே தெரியும். அதுல 10ல ஒரு பங்கு கூட வந்து இதுல வரல, எபிசோட்ல வரல. ஆனா சில இடங்கள் நீங்க நிறைய, ஏன் கடைசி வாரம் கூட Dinesh நீங்க இவரெல்லாம் பேசிட்டு இருந்தீங்களே, மறந்துட்டீங்களா Dinesh மணி எல்லாம்? அதாவது ரெண்டுல, அதாவது Vichitra மட்டும் 1.5-2 லட்சத்தை தாண்டக்கூடாது, அவ்வளவுதான், நான் பயங்கரமா கேட்டு விட்டுருவேன் நான் அப்படிங்கிறாரு. ஏங்க 10 லட்சம் 15 லட்சம் வந்து இப்ப இவங்க எடுத்துட்டு போறாங்க, அந்த மாதிரி எடுத்துட்டு போயிடக்கூடாதான் Vichitra. நான் வந்து பயங்கரமா கேள்வி கேட்பேன், 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு மேல அவங்க விட்டு கொடுக்க மாட்டேன் நான் அப்படி நீங்க எடுத்துட்டு போகலாம், உங்களை யாரும் வேணான்னு சொன்னா. சோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பேசுனீங்க. ஆனா இப்ப நான் பேசலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது நிறைய விஷயங்களை இந்த மாதிரி Dinesh மாத்தி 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 பேசியிருக்காரு. Archana கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. 2.5 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் Vichitra பத்தி பேசிட்டே இருந்திருக்காரு. Vishnu தான் கிடைச்சாரு. Vishnu கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாரு அதை பத்தி. கூல் சுரேஷ் கிட்ட பேசிட்டு இருப்பாரு. கூல் சுரேஷ் இருந்த வரைக்கும் கூல் சுரேஷ் அப்படி, அதாவது இந்த மாதிரி பேசி பேசி தான் எல்லாருமே விசித்ராக்கு ஆப்போசிட்டா விளையாண்டு இருப்பாங்க. ஆனா அந்த 5வது வாரம் முடிவுல இவர் வெளில போனார் இல்லையா, நம்ம Pradeep வெளில போனார் இல்லையா, அதுக்கடுத்து 6வது வாரம் 2 சூப்பரா இருந்தாங்க எல்லாருமே. அந்த கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. 6வது வாரம் கடைசியில Dinesh க்கு வந்து ஒரு கைதட்டல் கிடைக்கும். அந்த இடத்துல Archana சொல்லுவாங்க, மேடம் அவர் நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி Archana சொல்லுவாங்க. அன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு Dinesh உம் Archana வும் ரொம்ப நேரம் உட்காந்து Vichitra பத்தி பேசியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் மேடம் உங்கள்கிட்ட ஒரு ஃபேக்னஸ் தெரியுது மேடம் அப்படின்றாங்க Archana. ஸோ இந்த மாதிரி எல்லாரையுமே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி விசித்ராவுக்கு ஆப்போசிட்டா திசை திருப்பியதே Dinesh தான். அதை வந்து இல்லைங்கிறாரு, நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. இப்படித்தான் செய்து கொண்டிருக்காரு அவரு அப்படின்னு. ஸோ Vichitra வை MOCK பண்ணல, நாங்கள் எதுவுமே பண்ணல, நான் பாட்டு என் வேலையை பார்த்தா அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்தாங்க. ரெண்டு பேருமே அவங்களும் பேசினாங்க, Vichitra வும் பேசினாங்க, அவங்க பர்சனல் அட்டாக் பண்ணாங்க, அதெல்லாம் தப்பு தான். அதே போல ரக்ஷிதா அவர்கள் வந்து போன வருஷம் வந்து ரக்ஷிதாவுக்கு இவர் ஓட்டு கேட்டார் வெளியில இருந்து. ஆனா அங்க வந்து ரக்ஷிதா வந்து அந்த மாதிரி கேட்கல இந்த வருஷம். அதுக்கு காரணம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கல, செய்யல, அவ்வளவுதான். Vichitra க்கு ஆப்போசிட் அயன் லேடி அப்படின்லாம் கூட ஒரு இன்ஸ்டால போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை செய்யறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணுமே தவிர வேறொன்றும் இல்லை. ஸோ Dinesh அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் மாற வேண்டியிருக்கு, மாறுவார் நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுல என்ன சொல்றது, MOCK பண்ணது இதெல்லாம் மறந்துருங்க, அதை கேம் முடிஞ்சிச்சு மறந்துருங்க. பட் இனிமேல் கடைசி வாரம் வந்து Vichitra போற வாரம் வந்து கடைசி நாள் வந்து கமல் கை கொடுக்க சொன்னார், அதே யோசிச்சு தான் கை கொடுத்தாரு அவர், அது வேற விஷயம். பட் அவங்கள்ட்ட அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்தாங்க இல்லையா, அப்ப கூட அவர் சரியா பேசவே இல்லை Vichitra கிட்ட. வாங்க மேடம் அப்படின்னாரு தவிர அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசா பேசவே இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம், எல்லாருமே பார்த்தோம். ஸோ அப்படிதான் இருக்காரு, அவருடைய நேச்சுரல் அதுதான். ஒருத்தர் மேல கன்னிங்கா இருக்காரு அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படியே இருந்து பழகிட்டாரு. அதை நான் பர்சனல் விஷயத்துக்கு நான் போக விரும்பல. விஷயத்து இவங்க அவங்க பேர் என்ன, ரக்ஷிதா கிட்டயுமே அப்படி இருந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் இருக்கிறது. அது ஏதோ ஒரு காரணம் இருக்கு. பட் அது அப்படி இருந்திருந்தா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஸோ Dinesh அவர்கள் MOCK பண்ணலைன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா MOCK நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள்ல அவங்களை அட்டாக் பண்ணதுனாலதான் அவங்க நிறைய டென்ஷன் ஆனாங்க, அவங்க கோவப்பட்டதுனால தான் அந்த கடைசி வாரம் வெளில போனாங்க. இல்லாட்டி அவங்க இருந்திருந்தால் கண்டிப்பா Archana வுக்கு அடுத்த லெவல்ல அவங்க தான் அடுத்த இடத்துல Vichitra தான் இருந்திருப்பாங்க, ரன்னரா வந்திருப்பாங்க. பட் அதை மிஸ் பண்ணினது காரணம் Dinesh உம் கூட என்று நான் சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா Vichitra வை பத்தி பேசாத ஆட்களே கிடையாது. கூல் சுரேஷ்ல இருந்து ஏன் Nixen டே பேசியிருந்தார் ஒரு நாள். ஆனா Nixen அதை காதுல வாங்காம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அது மாதிரி எல்லாத்தையும் பேசின ஒரே நபர் வந்து Dinesh தான். அதை செய்தார் என்பதற்கு ஆதாரப்பூர்வமாக நம்மகிட்ட நிறைய சாட்சிகள் இருக்கு என்று முடிக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all.